எல்லாம் இன்பமயம், எப்பொழுதும் இன்பமயம். வாழ்க்கையில் நம்ம காலையில் எழுந்ததுமே தன்னம்பிக்கையை ஊட்டுற மாதிரி சில விஷயங்களை பார்க்கணும், கேட்கணும், சொல்லணும். இந்த மூன்றும் சுலபமாக கிட்டுறதில்லை. அதனால் நாம் தினம் தினம் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கணும். நான் இன்றைய பொழுதை சுகமாக கடப்பேன். நான் என் தேவைகளை எளிதிலே பூர்த்தி செய்வேன். நான் மற்றவர்களுக்கு உதாரண புருஷனாக இருப்பேன். நான் எப்பொழுதும் மனநிறைவோடு இருப்பேன். நான் இருப்பது மட்டுமல்ல, என்னைச் சேர்ந்தவர்களையும் மனநிறைவாக இருக்க நான் பாடுபடுவேன் என்ற உறுதிமொழியை எடுத்துக்கொள்வோமா? இதுவே வேத மந்திரமாக, இதுவே தாரக மந்திரமாக, இதுவே நமக்கு வழிகாட்டும் மனோதிடத்தை தருவதாக அமையும். சிந்திப்போமா? எல்லாம் இன்பமயம், எப்பொழுதும் இன்பமயம்.